அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோன்னா வாழைக்காய் பஜ்ஜியும் அப்பள பஜ்ஜியும் பண்ண போகிறோம். அதுக்கு முதல்ல வாழைக்காயை நல்லா நைஸாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக வரும். அப்படியே நைஸாக அரிஞ்சிட்டு இருக்கும்போது நல்லா டேஸ்ட்டாகவும் வரும். அப்படியே கொஞ்சம் பேப்பர் மாதிரி வாழை போட்டு அப்படியே கரைஞ்சி போகிற அளவு நல்லா டேஸ்ட்டாக வரும். அப்படியே வெட்டிகிட்டு இருக்காங்க பாருங்கள். வெட்டுறதுக்கு எவ்வளோ நேரம் பார்த்துட்டு இருக்குன்னு மாதிரி அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கவே. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. வெட்டுறது பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அப்படியே வைக்கிறாங்க. அப்பா நைஸ் நைஸ் நைஸாக அவ்வளோ இருக்குது பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது. இருங்க அரிஞ்சு முடிச்சாச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. அது பார்க்கவே அவ்வளோ அப்படியே பார்த்துட்டு இருக்கணும் மாதிரி அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. அப்புறம் பஜ்ஜி மாவு இருந்து பஜ்ஜி மாவு மிக்ஸ் பண்ணிட்டாங்க. அப்புறம் சட்டியில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்றின பிறகு பாருங்கள் முக்கி அப்படி அப்படி இட்டு அப்படியே கடாயில் போடுறாங்க பாருங்கள். சட்டியில் போட்டாச்சு பாருங்கள். சட்டியில் போட்டனோட புரு புருன்னு வருது பார்த்தீங்களா? சட்டியில் போட்டாச்சு பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? அடுத்தும் போட்டாச்சு. வா சூப்பர் அழகாக இருக்குது பார்த்தீங்களா? போட்டாச்சு பாருங்கள். அது போடுறதே அழகாக இருக்குது பாருங்களேன். பார்த்தீங்களா? பாருங்கள் பாருங்கள் எவ்வளோ எண்ணெய் முருவி முருவி வருது பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? பஜ்ஜி அப்படியே அழகாக இருக்குது பார்த்தீங்களா? நம்ம நைஸாக கட் பண்ணதால அது அவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? அப்படியே கப்படித்தி போட்டுறாங்க. வா சூப்பர் அழகாக இருக்குது பார்த்தீங்களா? அப்படியே கமத்தி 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 போடும்போது கொஞ்சம் அழகாக டேஸ்ட்டாகவும் வரும் பார்த்தீங்களா? அப்படியே கமர்த்துறாங்க பாருங்கள். அந்த பபிள் பபிள்ஸாக வருது பார்த்தீங்களா? அதுதான் ரொம்ப அழகாக இருக்குது பார்த்தீங்களா பார்க்க. பாருங்கள் அப்படி முறு முறு முறுன்னு பார்க்க அப்படியே நாக்கில் எச்சி வருது மாதிரி பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? அப்படியே கிட்ட கொண்டு வராங்க பார்த்தீங்களா? எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எடுத்துடாச்சு.